ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. ஆண்டாளோட அருள் இருந்தா ஒருத்தன் எந்த நிலைமைக்கு வேணா போக முடியும் அப்படிங்கிறதுக்கு நிர்மலா சீதாராமன் தான் ஒரு உதாரணம். ஏன்னா அவங்க பிறந்த ஊரும் புகுந்த ஊரும் ஆண்டாள் சம்பந்தப்பட்ட ஊராக தான் இருக்கு. ஆண்டாளோட மடியிலேயே தவழ்ந்ததால தான் நிர்மலா சீதாராமன் இவ்வளவு உயரத்துக்கு போக முடிஞ்சிருக்கு. ஆண்டாளோட பெருமை இருந்தனால தான் இளையராஜாவும் இசையமைக்க முடிஞ்சுது. ஏன்னா இவரோட முதல் இசையமைப்பில் வர சீன் என்னன்னா, ஒரு பொண்ணு ஆண்டாளை பற்றி பாட்டு பாடுது. இப்படிப்பட்ட ஆண்டாளை பற்றி எந்த அளவுக்கு பெருமையாக பேசியிருக்கலாம் அப்படிங்கிறத பாண்டே பேசி நம்ம பார்த்துட்டோம். அதுலேயும் பாண்டே பேசினதுலேயே அந்த பதிமூணு பட்டர்ஸ் ஃபேமிலியை பற்றி பேசினது ரொம்ப பிடிச்சிருந்தது. All thirteen Bhattars family was born with Andal, grown with Andal, but went to America. ஏன்னா அவளை இங்கே இருந்திருந்தா இங்கே இருக்கிற இந்து அறநிலைத்துறை அவளை டார்ச்சர் பண்ணியிருப்பா. அதனால அவளை அமெரிக்கா போயிட்டா. அன்ஃபார்ச்சுனேட்லி ஆண்டாள் அமெரிக்கால இல்லை, இருந்தாலும் அவளா அமெரிக்கால அவளோட ஜீவிதத்தை சேஃபாக தான் பார்த்துட்டு இருந்திருக்கா. ஏன்னா அவளுக்கே நல்லா தெரியும், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்தா பால்கோவா வேணா வாங்கி சாப்பிடலாம், ஃபாரின் எல்லாம் போயிருக்க முடியாதுன்னு. ஆனால் அவளாம் ஃபாரின் போகிறதுக்கு காரணம் ஆண்டாள் தான். இப்படிப்பட்ட பெருமையான ஆண்டாளை விட்டுட்டு தான் அவளாம் ஃபாரின் போயிருக்கா. ஆண்டாளை விட்டுட்டு போனது அவளுக்கு பெருமையா இருக்கலாம், ஆனால் ஆண்டாளை விடாதது தான் இளையராஜாக்கு பெருமை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பண்ணபுரத்துல இருந்த ஏதோ ஒரு தாழ்த்தப்பட்ட ராஜா ஆண்டாளோட கிருபை இருந்தனால தான் அவர் இளையராஜாவா மாறினாரு. ஆனா அந்த பண்ணபுர ராஜா யாரால தாழ்த்தப்பட்டாரு அப்படிங்கிறது இந்த இளையராஜாக்கு தெரியாது. ஏன்னா இவர் இசைஞானி. ஏன்னா இவாளுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆண்டாள் இல்லை, தாய் மூகாம்பிகை தான். அதுலேயும் இவர் அடிக்கடி இஷ்டப்பட்டு போகிற கோவில் திருவண்ணாமலை தான். ஆண்டாளை அவர் ஆஃப் டைம்ல கூட பார்த்தது கிடையாது. ஆனால் ஆன் ஸ்டேஜுக்கு வந்தோடனையும் ஆண்டாள் கூடயே இருந்த மாதிரி பேசின்னு இருக்கா. ஏங்க இளையராஜா, உங்களை பாண்டே உயர்த்தி பேசினப்போ எப்படி நீங்கள் கூனி குறுங்கி போய் நின்னீங்க? அதுலேயும் பாண்டே சொன்ன எக்ஸாம்பிள் பெஸ்ட்டு. ஒரு ஆப்ரேஷன் தியேட்டரில் ஒரு பேஷண்ட்டும் டாக்டரும் கூட இளையராஜா பாட்டும், இதை பார்க்கறக்கு பாண்டேவும் நின்றுட்டுருக்காரு. பாண்டே தான் இந்த ஆப்ரேஷனுக்கு ஐ விட்னஸ்ஸு. மயக்க மருந்தே தேவையில்லை, மயக்கும் சக்தி இசைஞானிக்கு இருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கும் தெரியும். அதுலேயும் உயிரெழுத்தோட ஆவை விட இசைஞானியோட ஆக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அவ்வளவு வெரைட்டியான ஆவை இசைஞானியால மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது நாங்கெல்லாம் நம்பணும். இவ்வளவு பெரிய இசைஞானிய மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஆக்கும்போது என்ன சொன்னாங்கங்கிறது இசைஞானிக்கே தெரியும். இவர் சிம்பொனி இளையராஜா திருவாசகத்தை வாசிச்சாரு அப்படிங்கிறதுக்காகெல்லாம் இளையராஜாவை தேர்ந்தெடுக்கல. இவர் ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் அப்படிங்கிறனால மட்டும்தான் அவரை எம்பிக்கு தேர்ந்தெடுத்தாங்க. புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனேன்னு சொன்ன நம்ம இளையராஜாவை நீ எல்லாம் ஒண்ணுமே இல்லடா அப்படின்னு பாண்டே சொல்லிட்டாரு. ஆண்டாள் மட்டும் இல்லைன்னா நீ எல்லாம் பண்ணபுரத்திலே தான் இருந்திருப்ப. நான் லேட்டா பிறந்தனால தான் நான் இளையராஜா ஆகலை, ஏன்னா நான் ஆண்டாளோட காலடியிலே இருந்தவன் தான். இருந்தாலும் நீ முந்தி பிறந்ததால நீ இசைஞானி ஆயிட்ட, நான் பிந்தி பிறந்தனால நான் பத்திரிகையாளர் ஆயிட்டேன். ஆக்சுவலாக சொன்ன போனால் எங்கள் அவாக்களுக்கு மட்டும்தான் இசையே சொந்தம். ஏதோ ஆண்டாளோட கிருபை தெளிச்சனால மட்டும்தான் நீ இளையராஜாவா மாறி இருக்க. ஏங்க பாண்டே இப்படியெல்லாம் சொல்லலைங்க, அவர் சொன்னதுக்கான அர்த்தம் தான் இது, தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த அறிவு கட்டவன் கூமுட்டை கிறுக்க எவனா இருந்தாலும் சரி, ஆண்டாளோட கிருபை கிடைச்சிட்டா யாரா இருந்தாலும் இசைஞானி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்காரு. தமிழக மக்களால ஒரு இறைவனா பார்க்கப்பட்ட இளையராஜாவை ஒரு தாழ்த்தப்பட்டவனா காமிச்சிருந்தாங்க அந்த மேடை. இளையராஜாக்கு டேலண்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ, எல்லாம் ஆண்டாளோட கிருப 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 கிருப. ஏன் பாண்டே இந்த பீரியட்ல உங்க வாழ யாருக்கும் இந்த ஞானம் இல்லையோ? எல்லாம் ஞான சூன்யமும். எங்க வாழ ஒருத்தன் ஞானியா மாறிட்டா அவனுக்கு ஆண்டாளோட கிருபை இருக்குன்னு சொல்லிடுறீங்க. ஏன் ஆண்டாள் கிருபையை கொடுத்து உங்கவா யாரையுமே ஞானியா மாத்த மாட்டேங்கிறாங்க? சரி, அதுக்கெல்லாம் ஒரு பிராப்தம் வேணும் அப்படின்னா அப்போ எங்க வாக்களுக்கெல்லாம் தான் இந்த பிராப்தம் அதிகமா இருக்கா? உள்ளபடியே நீங்க நேற்று பேசுனதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை நிம்மி மாமியை புகழ்ந்து பேசுனது தான். எப்பேற்பட்ட அம்மா, இவங்க அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கு நம்மெல்லாம் தவம் இருக்கணும். இதெல்லாம் எனக்கு ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருந்ததுன்னா பணத்தை வாங்கிட்டு கியூல ஆளை விட்டுருந்திருப்பேன். இந்தியாவின் மிகச்சிறந்த பெண்மணி, மிகச்சிறந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ், மிகச்சிறந்த நிதி அமைச்சர். இவங்க வந்து நின்னாலே எல்லாம் அரண்டு போய் பார்ப்பாங்க. இப்படியெல்லாம் நிம்மி மாமியை நீங்க பேசுனது உள்ளபடியே எங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஆண்டாளுக்கு காலுக்கடியிலேயே இருந்த உங்க பீத்தவாக்கள்லாம் இவங்களை பத்தி என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது ரீவைண்ட் பண்ணாதான் உங்களுக்கு புரியும். ஒரு பெண் படுக்கையில எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத உங்க பீத்தவா ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அப்படித்தான் நிம்மி மாமியும் இருக்கணுமா? பெண்களுக்கு பேங்க் அக்கவுண்ட் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கிறதா உங்க பீத்தவா சொல்லியிருக்கிறா. அந்த இடத்துல இருந்து வந்த நிம்மி மாமி இப்போ பேங்கை விற்கிற அளவுக்கு டெவலப் ஆயிருக்கிறா. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? எட்டு வயசுக்கு முன்னாடியே ஒரு பெண் குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுத்தாதான் அவளோட தோப்பனாருக்கு பிரம்மலோகம் கிடைக்கும்னு சாஸ்திரம் சொல்லுதுன்னு உங்க பீத்தவா சொன்னா, அதையெல்லாம் எதிர்த்து தான் இப்ப நிம்மி மாமி வந்திருக்கா.
அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? பெண்கள் பதிபக்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம நிம்மி மாமி பதிபக்தியா இருந்திருந்தா இந்நேரம் இந்தியாவோட ஃபைனான்ஸ் மினிஸ்டரா வந்திருக்க முடியுமா? இப்படி அடிமையா வச்சிருந்த பெண்கள்ல இருந்து சூப்பர் ஸ்டாரா உருவான இந்த நிம்மி மாமிக்கு காரணம் எந்த ராமசாமின்னு உங்களுக்கு சொல்ல முடியுமோ? இதுதாங்க சூத்திர புத்தின்னு சொல்றது. உங்க வாட்ட க்ளூ கூட கொடுக்காம பதிலையே சொல்லி போட்டேன் பார்த்துட்டேலா. சூத்திராளுக்கு அவ்வளோதாங்க புத்தி இருக்கும். சூத்திராளுக்கிட்ட பாப்பா கிட்ட கேள்வி கேட்குற அளவுக்கு புத்தி இல்லைங்க. சரி சொல்லுங்க பாண்டே, நிம்மி மாமி ஃபினான்ஸ் மினிஸ்டரா ஆனதுக்கு காரணம் அடிமையா தான் இருக்கணும் அப்படின்னு சொன்ன உங்க வாளா இல்லை எங்க ராமசாமியா? நீங்களே அந்த மேடையில சொல்லியிருக்கலாம்ல. ஏன்னா ஆண்டாளோட கிருபைய முழுசா காலுக்கடியிலிருந்து வாங்கிட்டு இருந்தவங்க யாருமே ரெண்டு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி வரைக்கும் பெருசா மேலே வரல. ஏதோ எங்க ராமசாமி வந்து அவங்க வாழ்நாள் முழுக்க பேசிட்டு இருந்தனால மட்டும்தான் இவங்கெல்லாம் மேலே வந்திருக்காங்கன்னு நான் சொல்லலை, நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணை எப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஃபார்முலா ஃபுல்லாகவே நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கே தெரியும். பிரேக் the rule அப்படின்னு பெரியார் சொன்னனால மட்டும்தான் இன்னைக்கு நிம்மி மாமி ஃபினான்ஸ் மினிஸ்டராக உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறது நிம்மி மாமிக்கே தெரியும். இதை நிம்மி மாமி புரிஞ்சுக்கிறத விட அதை பீத்தவா வழியில் வந்த பாண்டே பேசினது தான் எனக்கே சந்தோஷமாக இருந்துச்சு. எவ்வளோ பெரிய போஸ்ட், எவ்வளோ பெரிய அம்மா, உங்களை பார்த்ததே எனக்கு பெரிய புண்ணியம். இப்படி பாண்டேவை சொல்ல வச்ச பெரியாரை நான் வணங்குறேன். ஸோ பெரியார் வழியில் நம்ம பயணிச்சோன்னா எல்லாரும் இசைஞானியாக ஆயிடலாம். எல்லாரும் இசைஞானியாக ஆகிறோமோ இல்லையோ, முதல்ல எல்லாரும் இந்தியனாக இருக்கணும். இந்தியனா நம்ம எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும்னா இங்கே இந்திய கூட்டணியை ஜெயிக்க வைக்கணும். இந்திய கூட்டணியை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணுங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதை இதை இப்போ இருந்தே நம்ம ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நம்ம எல்லாரும் நிறையா பேசணும். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.